நம்முடைய விடுதலை போராட்ட வீரர்களை மட்டுமல்ல, விடுதலை புலிகளை மட்டுமல்ல, ஒரு மூத்த பெருத்த தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை கனவை சிதைத்தார்கள் இந்தியர்களும் திராவிடர்களும். கொன்னது முழுக்க இந்தியன் காங்கிரஸ் ஆட்சி. கூட நின்னு சாவை சகித்துக் கொண்டு இந்த அற்ப பதவியில இருந்தவர்கள் திராவிடர்கள். அதுல என்ன இந்தியத்துல மாற்று கண்டுட்டா? காங்கிரஸ் கொன்னுச்சு, பிஜேபி என்ன பண்ணுச்சு? ஒரு 2G அலைக்கற்றைக்காக ஒரு மாத காலம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட பாரதிய ஜனதா அருகிலே ஒரு தீவிலே இப்படி அந்த மக்களை கொன்று குவிக்கிறார்களே என்று ஒருத்தன் பேசல. இங்க இருக்கிற தலைவர்கள் இன்றைக்கு காசாவை காப்பாற்றுவோம் என்று குதிக்கிறார்கள். பக்கத்தில் இருந்த ஈழச்சாவை சகித்துக் கொண்டு நின்றவர்கள். காசாவில் என்ன நேத்தான் கொண்டு போட்டானா? 67,000 பேரை இதுவரை கொண்டிருக்கான். மொத்த நகரத்தை இடிச்சு தரமட்டமாக்கிட்டான். இதுவரை வேடிக்கை பார்த்து இப்ப போய் காசாவை காப்பாற்று, கூஜாவை காப்பாற்றுனா என்ன அர்த்தம்? எங்க இருக்கிற காசாவுக்கு போகிறா, இங்க இருக்கிற ஈழச்சாவை எப்படி சகித்துக் கொண்டீர்கள்? நீ கரூருக்கு இவ்வளவு பேர் ஓடி வராங்க, பிஜேபி வருது உண்மை கண்டறியும் குழு, காங்கிரஸ் வருது உண்மை கண்டறியும் குழு, அது 2 லட்சம் கொடுக்குது, 2 லட்சம் கொடுக்குது. தூத்துக்குடியில் துப்பாக்கி சூட்டிலே நீங்கள் 15 பேர் சாகும் போது இந்த உண்மை கண்டறியும் குழு எங்கே போய் தூங்கி கிடந்தது? எங்கே சுட சொன்னவன் யார்? எங்கிருந்து உத்தரவு வந்தது? மனு கொடுக்கத்தானே வந்தான் மக்கள். கலவரம் வரும் என்று எப்படி கணித்தீர்கள்? ஆந்திர காட்டுக்குள் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தார்கள் தமிழர்கள் என்று திருட்டு பட்டம் கட்டி எங்களை சுட்டு போட்டார்கள். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனிதனுக்கு இல்லையா என்ற கேள்வி இந்திய நிலத்தில் எவனும் எழுப்பல. அப்படியே வெட்ட வந்தாலும் நாங்கள் கூலிகள், எங்களை கூலிகளாக அழைத்து வந்த முதலாளி எங்க இருக்கான்? அவன் ஆந்திராக்குள்ள தானே, அவன் மேல என்ன நடவடிக்கை இல்லை. அப்படியே வந்தாலும் எங்களை கைது செய்து சிறைதானே படுத்த வேண்டும், ஏன் சாகடித்தீர்கள்? புல்வாமா மாவட்டத்திலே தாக்குதல் நடத்த தீவிரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு, பகல்காமிலே தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை பயங்கரவாதிகளை தப்பிக்க விட்டுட்டு, பசிக்கு பிழைக்க வந்த எங்களை சுட்டு கட்டையோடு கட்டையாக போட்டது ஏன்? அப்போ உண்மை கண்டறியும் குழு எங்கே போய் படுத்திருந்தது? ஒரு வருத்தம் தெரிவிக்கவில்லை பிரதமர். இந்த நாடு அந்த குடும்பத்திற்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் அறிவித்தது. கூட்ட நெரிசலை சிக்கி தவித்தவர்களுக்கு இவ்வளவு நிவாரண உதவி அறிவிக்குது. அந்த குடும்பங்களுக்கு அறிவித்தது எவ்வளவு? போது நம்மை ஒரு தொலைக்காட்சி காட்டாது, ஒரு ஊடகம் நாம் போட்டியிடுகிறோம் தேர்தல் என்பது கூட சொல்லாது.
காரணம், தமிழ் தேசிய மக்கள் எழுச்சியுற்ற ஒரு அரசியல் வலிமையை பெறுவதை இந்திய திராவிட அரசியல் விரும்பாது, இந்தியமும் திராவிடமும் விரும்பாது. நடிகர் அவரை பேசும், அவருக்கு கோட்பாடும் இல்லை, கொள்கையும் இல்லை. அவர் என் மலை, என் காடு, என் நிலம், என் வளம், என் கடல், என் மொழி, என் வரலாறு, என் வழிபாடு, என் மக்கள் கல்வி, என் மக்களின் மருத்துவம் என்று பேசாது. திராவிடம் இருந்தாதான் வருவான். எந்த பிராமண எதிர்ப்பை வைத்து இவர்கள் திராவிட இருப்பை கட்டினார்களோ அதே பிராமண கடப்பாறையை வைத்து இந்த தேர்தலில் தூக்கி நான் உடஞ்சு நொறுக்கல. பார்த்தே இருக்கு, பார்த்தே இருக்கு. அவர்கள் பேசவில்லை நான் என்னடா, பல்லாயிரக்கணக்கான பிள்ளைகள் இருக்கும்டா, வெடிச்சு செதறுவோம் இந்த நிலத்தில். ஒருத்தனது பண்ண முடியாது. திராவிடம் செத்து போச்சு. அது வைதேகி காத்திருந்தால் கிளைமேக்ஸ் மாதிரி அது செத்து போச்சு. அது ஐயா விஜயகாந்த் 2 ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுருவாரு, செத்துருவாரு. உண்மையிலே படத்தை போட்டு பாருங்க, செத்துருவாரு ஐயா. அப்ப அக்கா ரேவதி அந்த இவர் அந்த இளம் பெண்களை காப்பாத்தணும், நீ அந்த பெண்களை கூட்டிட்டு போயிரு, என்னைய வந்து இந்த அருவாளை கொடுத்து இந்த ஒரு சூலாயுதம் மாதிரி இருக்கு, அதுல இப்படி சாத்தி வச்சிரு, சாத்தி வச்சு அப்படி நிக்க வச்சுட்டு நீ அந்த பிள்ளைகளை கூட்டி ஓடிருன்றாப்ல. இதுதான் திமுக. அவர் செஞ்சது உயர்ந்த நோக்கத்துக்கு. ஆனா இதுதான் கதை. அவர் 2 ரீலுக்கு முன்னாடியே கொல்லப்பட்டுறாப்ல, செத்துருச்சு திமுக திராவிடம். இப்ப அருவாளை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்குது. அது ராதாரவி என்ன பண்ணுவாரு, வெள்ளிக்கிழமை ராமசாமி, இந்த சனிக்கிழமை ராமசாமி இல்ல, அது படத்துல வந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி. அவ வேகமா வருவாப்ல, வந்து கூட்டமா வந்துட்டு டங்கு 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 டங்குன்னு எங்க அப்பா இளையராஜா வர பயங்கரமா இசையை போட்டுருவாப்ல. அப்படி நின்னோடனே மெதுவா ஒரு காத்து விக்கு விக்கு விக்குன்னு அடிக்கும்போது அப்படியே சத்துன்னு கொண்டாரு. இப்ப சாத்தி வச்சிருக்காங்க. ஒரு நாள் சத்துன்னு முன்னாடி விழும்பார், நீ வேணா பாரு விழும். வந்த உடனே கடற்கரை எங்களுக்கு கடற்கரை தான், எவருக்கும் கல்லறை இல்லை. உலக புகழ்பெற்ற இரண்டாவது கடற்கரை, எவருக்கும் கல்லறை இல்லை. என் முன்னவன் நாட்டு விடுதலைக்கு போராடினவன், செக்கிழுத்தவன், தூக்குழுத்தவங்க எங்க செத்து எங்க புதைச்சிருக்குன்னு தெரியல. இதை பார்க்கும் போதெல்லாம் கொலை வெறி வருது. கடற்கரை கடற்கரை தான். நீங்க 2 2 ஏக்கரை ஆக்கிரமிச்சு படுக்கிற அளவுக்கு பெரிய ஆளுகள் இல்லை, அதனால நீங்க கிளம்புங்கன்னு நம்ம கிளப்பணும். அதுல இதுல நாங்க ஒண்ணும் இடிக்க வேண்டியதில்லை, நாங்க வென்றுட்டோம். முன்னணி அப்படின்னாவே அது நடந்துடும்.